Hi friends, Mahanadhi next promo வந்திருக்கு. நம்ம எதிர்பார்த்ததுடைய செம ப்ரமோ இது. காவேரியும் அவங்க அம்மாவும் கணக்கு பார்த்துக்கின்னு இருக்காங்க. கங்கா கேட்குறா, காலையில் போனவங்க இன்னும் வரல, அப்படி எங்கே தாண்டி இருந்து வராங்கன்னு சொல்லும்போது நம்ம குமரனும் விஜயும் கெத்தாக வந்து வாசலில் நிற்கிறாங்க. வந்ததும் அந்த சாரதம்மா வீட்டு டாக்குமெண்ட்டை எடுத்துக்கின்னு வந்து விஜய் காலில் விழுது. அந்த இடத்துல அது காலில் உட்காரும்போது காவேரியும் கூடவே உட்கார்றா. அதே சமயத்தில் விஜயும் அப்படியே கீழே உட்கார்றாரு. இந்த இடத்துல செம மாசாக இருந்தது. உண்மையிலேயே இது பெரிய விஷயந்தான். இந்த இடத்துல இந்த விஜய் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த லாஸும் வராது அத்தை, நான் இருக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறாரு. எங்கேயோ பிறந்து வளர்ந்த ஒரு மருமகனாக வந்து தான் வீட்டுக்காக இவ்வளோ பாடுபடுறவரை புகழறது தப்பே இல்லை. அந்த அம்மா பாராட்டுறதுல தப்பே இல்லை. ஆனால் இங்கே குமரனை பாராட்டலன்னு கண்டிப்பாக கங்காவுக்கு கோபம் வரப்போகுது. குமரனும் அவர் கூட தானே இருந்தார், அவரை மட்டும் பாராட்டல விஜயை மட்டும் பாராட்டுறீங்கன்னு அவள் கேள்வி கேட்க போகிறா. குமரனை பாராட்டலைன்னா அந்த வீட்டு புள்ள, அவர் அந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து அந்த வீட்லேயே மருமகனாக இருக்கிறாரு. அதனால அவரை பாராட்டணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் விஜயை பாராட்டி தான் ஆகணும். அடுத்தது நம்ம எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye. இதை கங்கா கண்டிப்பாக புரிஞ்சுக்க போகிறதும் கிடையாது. அடுத்தது அக்கா தங்கச்சிக்குள்ளே விரோதம் தான் வரப்போகுது. எபிசோடில் பார்க்கலாம். பை.